முத முதல்ல நமசிவாய வாழ்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். வேற யாருமே இந்த மாதிரி நமசிவாய மந்திரத்தை சொல்லி முத முதல்ல ஆரம்பிச்சவங்களே கிடையாது. அவரு தோடுடைய செவியன்னு ஆரம்பிப்பாரு, அவரு தூற்றாயின வாரின்னு ஆரம்பிப்பாரு. அவரு என்ன பண்ணாரு, பித்தான்னு அவர் திட்டினா இருப்பாரு, நான் எப்படியா உன்னை வாழ்த்துவேன்னா என்னை எப்படி திட்டினியா அப்படி பாடுறேன் சுந்தரர பித்தா பிறை சூடின்னு பித்தனா பேயனான்னு திட்டினார், கல்யாணம் திட்டு திருவ அப்படியே ஆரம்பிச்சு பாடுறாரு. இவரு மட்டும் உலக மக்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தினா மாதிரியா இருக்குமா சிவபெருமான வாழ்த்தினா. அதனால நமசிவாய வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. நமசிவாயன்னா என்ன அப்படின்றத மட்டும் உங்களுக்கு விளக்கம் தரேன். ந ம சி வ ய அஞ்சு எழுத்து மந்திரம்.
என் பேர் ஏமலதாவா? எப்ப வச்ச?
நா அப்படின்னு சொல்றது மறைப்பு சக்தின்னு பேரு. இப்ப நம்ம மூலஸ்தானத்துல சாமி இருப்போம், கதவுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு திரை போட்டு வச்சிருப்பாங்க. முதல்ல அந்த திரையை மூடிடுவாங்க.
அப்படி திரும்பி
தீபார்த்தனை காமிச்சு முடிச்சோடனே அந்த திரையை மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியில இருக்கிற கதவை மூடுவாங்க. கதவை திறந்துட்டு அந்த திரை அப்படியே இருக்கும். மறுநாள் காலையில உள்ள போய் ஐயர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தீபம்லாம் ஏற்றி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் திரையை விளக்குவார் இல்லைங்களா? அந்த திரைக்கு பேர் தான் நா, மறைத்தல், மறைப்பு சக்தின்னு பேரு. அதை மறைச்ச உடனே அந்த திரையை விளக்கணும் உடனே நம்ம அந்த ஒரு இரவு ஃபுல்லா அப்படியே ஒரு மின்காந்த அலைகள் ஓடுன்னு இருக்கும் மூலஸ்தானத்துல. நாம போய் அங்க நிக்கிறோம். காலை காலையில போய் சாமியை எதுக்கு அப்பர் சொல்றாரு பாரு, விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி வெளுத்தமைந்த கீழோடு கோவணமும் தற்று செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பாய் என்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும் துடியணைய இடைமடவால் பங்கா என்றும் சுடலைதனில் நடமாடும் ஜோதி என்றும் கடிமலர் தூய்தொழுமடியார் நெஞ்சின் உள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. காலையில விடுவதுமே ஆறு மணிக்கு முன்னாடி போயிடணுமா கோயிலாண்ட. அவர் சொல்றாரு அப்பர் பெருமான். ஏன்னா அங்க போய் நின்ன உடனே எல்லாம் விளக்கெல்லாம் ஏத்திட்டு ஐயர் தெரிய விளக்குவா இருப்பாரு. அந்த உள்ள ஒழுங்குன்னு இருக்க மின்காந்த அலைகள் வந்து அப்படியே எதிரில் யார் நிக்கிறாங்களோ அவங்க மேல படும். பட்ட உடனே உடம்பு அப்படியே புத்துணர்ச்சி பெறும். இதுக்கு பேரு தான் விஸ்வரூப தரிசனம் பாங்க. எல்லாம் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பதியில போய் பண்றாங்க. எந்த ஆகம விதி பிரகாரம் கட்டின அனைத்து கோயில்லையும் காலையில போய் ஆறு மணிக்கு நின்னீங்கன்னா அந்த மின்காந்த அலைகள் வந்து நம்ம உடம்புல படும். பட்ட உடனே அப்படியே உடம்பு புத்துணர்ச்சி படும், மூளை சுறுசுறுப்பா செயல்படும். காலையில ஆறு மணிக்கு கோயிலாண்ட ஓடி போய் வந்து சுறுசுறுப்பா வந்து ஒரு நாளெல்லாம் நின்றுன்னு பூஜை பண்ணுவோம். ஏன் பண்றேன்னா அந்த அலைகள் எல்லாம் உடம்புல பட்டதனுடைய பலன் அப்படியே சுறுசுறுப்பா இயக்க வைக்கும் எல்லாரையும். அவ்வளவு அற்புதங்கள் எல்லாம் கொடுக்காது. அதுக்கு பேர் என்ன சொல்றேன், விஸ்வரூப தரிசனமா. திருப்பதியில போனதா இல்ல, எந்த ஆகம விதி பிரகாரம் கட்டின அனைத்து கோயிலையும் இந்த ஆனா பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நாங்கிறதுக்கு பேரு அந்த திரை மறைத்தல்னு பேரு. அது மா அப்படின்னு சொன்னமாக்கா மலங்கள்னு சொல்லுவாங்க. மூன்று மலங்கள் மனிதனை கெடுக்கிறது எதுன்னு சொன்னமாக்கா இந்த மூன்று மலங்கள் தான். முதல்ல இருக்கிற மலங்குது பேரு, அது ஆணவ மலம்னு பேரு. ரெண்டாவது இருக்க மலத்துக்கு பேர் வந்து கண்ம மலம்னு பேரு. மூணாவது இருக்கிற மலத்துக்கு பேரு மாயா மலம்னு பேரு. இது ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனியா ஒரு ஒரு வரலாறு இருக்கு. அதை அதை இன்னொரு முறை சொல்றாத. இந்த இந்த மூன்று மலங்களை நாம எப்படி அடக்கணும் அப்படின்னு சொன்னமாக்கா, நாங்கிறது என்ன சொன்ன மறைத்தல்.
மறைத்தல்.
அப்படி மறைத்தல்னா இப்ப நம்மள இறைவனுக்கு முன்னாடி போட்டு வச்சுக்கிற திரை மாதிரி. நாங்கிறது மறைத்தல், மாங்கிறது மலங்கள், மூன்று மலங்கள். என்னென்ன மலம்?
ஆணவம், கன்மம்,
ஆணவம், கன்மம், மாயை.
மாயை. இந்த மூணு மலமும் ஒரு ஒரு மனிதனை ஆட்டி படைக்குது.
கண்மம், மாயை. கண்மம்னா
இன்னைக்கு வரைக்கும் நாம கெட்டு போறது எதனாலன்னா இந்த மூன்று மலங்களால தான்.
கண்மம்னா என்னங்க ஐயா? கண்மம்னா
கண்மம்னா ஆசை, கர்ம வினைகள்னு சொல்றோம் பாரு, ஒண்ணுமே இல்லை.
ஆசை.
இப்போ நீ போற, ஆ அருமையா இருக்குதுப்பா இந்த புடவை, இதை வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைப்பேன். இதுக்கு பேர் தான் கர்ம வினைகள்ன்றது, ஆசைப்படுதல்னு பேரு. அதுக்கு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒண்ணு பாரு. இந்த நடுவிரலுக்கு இது பாரு, இதுக்கு பேர் வந்து ஆணவம்னு பேர். இந்த விரலால ஏதாவது பிரயோஜனம் உண்டா நம்மளுக்கு? ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் கூட ஒன்னா போவோம் ஒன்னா வரும். இது தனியா இருக்காது, இயங்கமானா இயங்காது. ஏன்னா திமிர் புடிச்ச விரல் இது. அதனாலதான் இதுக்கு பேரு ஆணவம்னு பேரு. இதுக்கு பக்கத்துல இது பேர் ஒரு விரல், இதுக்கு பேரு கர்ம வினைன்னு சொல்றோம் பாரு, ஆசைன்றோம். எந்த போதத்தை பாரு, தங்கமா எடுத்தா உள்ள சொருவிக்கிறேன்னோ, வைரமா எடுத்தா உள்ள சொருவிக்கிறேன்னோ, எதுவுமே இல்லை. ஒரு பித்தளையாவது கொடுத்து சொருவோம். பண்றோமா இல்லையா? இந்த விரல் ஆசைன்னு பேரு. இது கர்ம வினைகள். இது இந்த மோதிர விரலுக்கு பேரு என்ன? கர்மம். அதை தான் ஆசைன்னு சொல்லுவோம். ஆசை பட பட நமக்கு திருப்ப பிறவிதான். ஐயோ நம்மளுக்கு போதும், இதெல்லாம் வேணாம் அப்படின்ற பக்குவத்தை அடைய ஆரம்பிச்சிங்கன்னா அற்புதமா நமக்கு வந்து பிறப்பு இல்லாத பண்ணிக்கலாம். இதுக்கு அப்புறம் ஒண்ணுக்கு இது பேரு, இதுக்கு வந்து மாயைன்னு பேரு. இது ஒண்ணு ஒண்ணுத்தும் ஒவ்வொரு கதைகள் தனித்தனியா ஒரு பத்து பத்து நிமிஷம் சொல்லலாம். அதை அந்த மாதிரி இது வந்து இறைவன், இவர் தான் சி, இவர் வந்து யா. யான்னா யாருன்னு கேட்டோமாக்கா நம்முடைய ஆன்மா. வான்னா பராசக்தின்னு பேரு, வான்னா பராசக்தின்னு பேரு. சீனா சிவன், வான்னா பராசக்தி, யானா நம்முடைய ஆன்மா, நாமம், நம்முடைய உள்ளம், நம்முடைய உயிர், நம்முடைய ஆன்மா. இதுக்கு பேர் தான் யான்னு பேரு. இந்த இந்த மூன்று மலங்கள் இருக்கு பாரு, இதை விட்டுட்டு இந்த யாங்கிறத எத்தும் போய் சிவபெருமானுடைய பாதத்துல வைக்கணும். அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சேன்னு வச்சுக்கோ. இதுக்கு பேர் வந்து என்ன? சின்முத்திரைம்பாங்க. எல்லாரும் யோக முத்திரை காட்டுவாங்க. யோகம் பண்ணும் போதெல்லாம் உக்காந்தின்னு இப்படி வச்சுப்பாங்க.
இது என்னன்னா சிவபெருமான் இவர் எப்பவுமே தனித்து நிற்பார். அவர் யார் கூட ஒட்டவே மாட்டார். நம்ம சேர்த்து விட்டாதான் போய் நிற்பார், இல்லைன்னா தனியா போய் நிற்பார். நாம அவர்கிட்ட போன மக நம்மளுக்கு அருளை வாழி வழங்குவார். இவரை எத்துமே நம்ம உயிரை எத்துமே அவர் பாதத்துல வச்சுன்னு வச்சுக்கா, ஐயா எனக்கு இந்த மூன்று மலத்தையும் என்கிட்ட இருந்து விரட்டி விட்டுவிடுன்னா அவர் விரட்டுவார். அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சமாக்கா அவர் நம்முடைய அந்த மூன்று மலங்களை விலக்கி நம்மளுக்கு அற்புத திருவருளை கொடுப்பார். அந்த திருவருளுக்கு பேர் தான் பராசக்தியின் பேர். இறைவனுடைய திருவருளை வாரி வழங்குறவங்க யாரு? வா என்கிற பராசக்தி. இதுதான் நமசிவாய மந்திரம் அப்படிங்கிறது. இந்த மந்திரத்தை எப்பவும் எந்த நேரத்திலையும் எந்த இடத்திலையும் சொல்லலாம்.